சிறப்பு அதிரடிப்படை vijayakumar தலைமையில வீரப்பனை சுட்டு கொன்ன பிறகு இந்த 19 வருஷம் வீரப்பனை பற்றியான பேச்சு கொஞ்சம் கூட அடங்கவே இல்லை. காட்டுராஜா வீரப்பனை பத்தி நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கிற வெப் சீரிஸ் அவரை பத்திய முழுமையான பார்வையை தான் கொடுத்திருக்கா. பார்ப்போம். உள்ளூர் வேட்டைக்காரங்களோட சேர்ந்து முதல் முதல்ல காட்டுக்குள்ள ஒரு யானையை சாகடிக்கிறாரு. யானையை சாகடிச்சு அதனுடைய தந்தத்தை எடுத்து விற்கும் பொழுது கொள்ள காசு கிடைக்குது. ஒரு யானையை சாகடிச்சா இவ்வளவு காசா அப்படிங்கிற அந்த ஒரு ஆவல்ல மெல்ல மெல்ல யானை வேட்டைக்காரரா மாறுறாரு. அப்ப அவருக்கு வயசு 12. போட்டி வேட்டை கும்பலை வந்து போட்டு தள்ளின பிறகுதான் மனுஷ உசுரும் ரொம்ப அசால்ட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. யானைகளை வேட்டையாடும் போது உள்ளூர் போலீஸும் சரி வனத்துறையினரும் சரி பெருசா கண்டுக்கல. இந்த பாயிண்ட்ல தான் விஸ்வரூபம் எடுக்கிறாரு வீரப்பன். தந்தத்துக்காக யானைகளை வேட்டையாடினது மட்டும் இல்லாம சந்தன மரங்களை லோடு லோடா அனுப்பினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு லோக்கல் அரசியல்வாதிகளோட தொடர்பும் கிடைச்சிருக்கு. அவங்க தான் வீரப்பனை தூண்டி விட்டு அந்த கேங்கையும் பெருசாக்கி இன்னும் இன்னும் யானைகளை வேட்டையாடு, இன்னும் இன்னும் மரங்களை வெட்டு அப்படின்னு சொல்லி பல லட்சங்கள் குவிக்க காரணமா இருந்திருக்காங்க. சீனிவாசா கொலைக்கு முன்னாடியே வீரப்பன் நடத்தின மிக பிரம்மாண்டமான சந்தன கடத்தலை வந்து கண்டுபிடிச்சு முறியடிச்சாங்க போலீஸ்காரங்க. ஏன் கட்ட மேலேயாடா கை வைக்கிறீங்க, விட்டா எம்எல்ஏயும் கை வைப்பீங்க அப்படின்னு 4 போலீஸையும் சுட்டு வீழ்த்தினாரு வீரப்பன். இந்த தகவலை கொடுத்ததும் லோக்கல் அரசியல்வாதி தான். வீரப்பனோட வாழ்க்கையை நெருக்கமா பார்த்த பத்திரிகைக்காரங்களும் சரி, கோபிநத்தம் மாதேஸ்வரம் மலைப்பகுதிகளில் வாழ்ந்த மக்களாகட்டும், இப்பொழுதும் டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனுடைய அந்த படுகொலையை சொல்லும் பொழுது விவரிக்கும் பொழுதும் சிலுத்துக்குவாங்க. வீரப்பனை பிடிக்கிறதுக்காக டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசன் வீரப்பன் இருக்கிற கிராமத்துக்கே வந்து மக்களோட மக்களா வந்து தங்குறாரு, பாசம் காட்டுறாரு, அவங்களுடைய தூங்குறாரு, அவங்களுடைய பொழுத கழிக்கிறாரு. 8000 கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்குள்ள தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகா அரசாங்கத்துக்கும் தண்ணி காட்டிக்கிட்டு இருந்த வீரப்பனுடைய உண்மையான முகம் வெளியில கொண்டு வந்தது டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய படுகொலை சம்பவத்துக்கு பிறகுதான். டிஎஃப்ஓ சீனிவாசனோட தனக்கு தகாத உறவு இருக்கிறதாவும் வீரப்பனை வந்து தான் காட்டி கொடுக்க போறோம் அப்படின்னு வீரப்பன் நம்பிட்டதுனால அந்த ஒரு உணர்ச்சியை தாங்க முடியாம வீரப்பனோட தங்கச்சி மாரியம்மா விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வீரப்பன் தங்கச்சி மாரியம்மாவோட டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனுக்கு இருந்தது ஒரு பாசமா, இல்ல காதலா, இல்ல நட்பா, இல்ல அதையும் தாண்டியா அப்படின்னு ரொம்ப கச்சிதமா சொல்லிட்டு போகுது இந்த தொடர். சரண்டர் ஆயிடுறேன், திருந்தி வாழ்ந்துதான் பாப்போமே, நீ சொல்ற மாதிரி போய் அந்த டிஎஃப்ஓ சீனிவாசனை கூட்டிட்டு வா அப்படின்னு தம்பி அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு வீரப்பன். வீரப்பன் பேச்ச நம்பி அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு டிஎஃப்ஓ சீனிவாசன். ஒரு காட்டாத்த கடக்கிறாரு. கடக்கும் போது வீரப்பனுடைய குண்டடிப்பட்டு அவரோட உடம்பு சிதறுது.
அந்த காட்சியை இப்ப அந்த மக்கள் வர்ணிக்கும் போதும் அவங்களுடைய உடம்பு உதறுது. இதெல்லாம் சூப்பரா சொல்லியிருக்காங்க. ஆனா பின்னாடி அவர் ராபின்ஹுட்டா மாறுற சின்ன வயசு சம்பவங்களை பத்தி அவங்க பெருசா தொடவே இல்லை. வீரப்பனோட சேர்ந்து காட்டுக்குள்ள வாழ போன muthulakshmi அதிரடி படையில கையில சிக்கிறது வந்து அந்த காட்சி ரொம்ப பக்குன்னு இருக்கு. கட்டுக்கட்டா காட்டுக்குள்ள பணமும் தங்கமும் வீரப்பன் புதைச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது உண்மையா? ராஜ்குமார வீரப்பன் கடத்தினாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நடந்த பேரம், உண்மையான பேரம் என்ன? கண் ஆபரேஷன் பண்றேன் அப்படின்னு ஏமாத்தி கூட்டிக்கிட்டு போய் வீரப்பனை சுட வச்சதுக்கு பின்னாடி இருந்த சக்தி யார்? விருந்து கொடுக்கறேன்னு சொல்லி வீரப்பனை வர வச்சு சாப்பாட்டுல மயக்க மருந்து கொடுத்து அதுக்கு பின்னாடி தான் வீரப்பனை சுட்டு கொன்னாங்களா? வீரப்பனுடைய முக்கியமான கூட்டாளி sethukuli கோவிந்தன் இன்னொரு அரசியல் கட்சியில சேரணும்னு நினைச்சாரா? வீரப்பனுடைய மனைவியான muthulakshmi அவருடைய மரணத்துக்கு பின்னாடி அந்த அனுதாபத்துல ஒரு புது கட்சி தொடங்கணும்னு நினைச்சாரா? ஒருவேளை வீரப்பன் உயிரோட படைச்சிருந்தா தன்னுடைய மனைவி முத்துலட்சுமியோட வெளிநாடு தப்பி போய் அங்க வாழ நினைச்சிருந்தாரா? இது எல்லாத்துக்குமான பதில் அதிரடி படைக்கிட்ட இருக்கு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றது மட்டுமல்ல, நோட்டிபிகேஷன் பெல்லையும் அழுத்தி வைங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு தெரியும்.